யார் மீட்கப்படுவர்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நெஞ்சதிக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் மீட்கப்படுவர்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடினோம். நேற்று ஒரு பிறப்பு, இன்றைய நாட்டிலே ஒரு இறப்பு. நேற்று கிறிஸ்துவின் பிறப்பு, இந்த நாட்டிலே ஸ்தேவானுடைய இறப்பு, மறைசாட்சியான இறப்பு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யார் மீட்கப்படுவர்? அன்பிலே நிலைத்திருப்பவர்கள், கடவுள் அழைத்த அழைப்பிலே நிலைத்திருப்பவர்கள், பரிசுத்தமான வாழ்க்கையிலே நிலைத்திருப்பவர்கள், ஊழியத்திலே நிலைத்திருப்பவர்கள், உண்மையிலே நிலைத்திருப்பவர்கள், நீதியிலே நிலைத்திருப்பவர்கள், கனி கொடுப்பதிலே நிலைத்திருப்பவர்கள் மீட்கப்படுவார்கள். இறுதி வரை யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ, இறுதி வரை யாரெல்லாம் மன உறுதியோடு இருக்கிறார்களோ, நிலைத்திருக்கிறார்களோ, அவர்கள்தான் மீட்கப்படுவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மார்க் பதிமூன்று பதிமூன்று சொல்லப்படுவது, இறுதி வரை நிலைத்திருப்பவனே மீட்கப்படுவான். இந்த காரியங்களையெல்லாம் அன்பிலே, அழைப்பிலே, பரிசுத்தத்திலே, ஊழியத்திலே, உண்மையிலே, நீதியிலே நாம் இறுதி வரை நிலைத்திருப்போம் என்று சொன்னால், வார்த்தையிலே வார்த்தையிலே கனி கொடுப்பதிலே, சாட்சியாய் வாழ்வதிலே நாம் இறுதி வரை நிலைத்திருப்போம் என்று சொன்னால் நாம் மீட்கப்பட்ட மக்களாய் மாறுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஸ்தேவானைப் போல நாம் இரத்த சாட்சியாய் மரிக்கவிட்டாலும் இத்தகைய வாழ்க்கையை நமதாக்கிக் கொள்ளுகின்ற பொழுது பிரியமானவர்களே, மீட்பு நமக்கு சொந்தமாகிறது. மீட்கப்பட்ட மக்களாய் நாம் மாறுகிறோம். அத்தகைய மீட்பை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.